அனைவருக்கும் மாலை வணக்கம். அறிஞர் ராஜ்கௌதமன் அறக்கட்டளை சார்பாக, அவர்களுடைய குடும்பத்தினர் சார்பாகவும், நீலம் பண்பாட்டு மையம் சார்பாகவும் இந்த மாலை வேளையில் உங்கள் அனைவரையும் வரவேற்பதில் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறோம். இது வந்து ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வாக நாங்கள் கருதுகிறோம். காரணம் என்னென்னா, நீலம் அப்படிங்கின்ற அந்த அமைப்பை துவங்கி நீலம் பதிப்பகம் அதனுடைய செயல்பாடுகள் வந்து பல எல்லைகளை நோக்கி விரிந்தப்போ ஒரு இலக்கிய விருது கொடுக்கறது அப்படின்னு சொல்லிட்டு, ஒரு தலித் இலக்கிய விருது கொடுக்கறது அப்படின்ட்டு ஒரு டிஸ்கஷன் வந்தப்போ அந்த முதல் விருதை ராஜ்கௌதமன் சாருக்கு கொடுக்கணும் அப்படின்னு தேர்வு பண்ணது இயக்குனர் ப. ரஞ்சித்து தான். அதன் அடிப்படையில் வந்து நாங்கள் 4 வருஷத்துக்கு முன்னால் வேர்ச்சொல் விருது முதல் விருது வந்து ராஜ்கௌதமனுக்கு கொடுத்தோம். தமிழ் சமூகத்தில் அவருடைய பங்களிப்புக்கு அவருக்கு கிடைத்த இடம் வந்து ரொம்ப குறைவு அப்படிங்கிறது என்னுடைய இது. அதுக்கான அங்கீகாரம் வந்து ரொம்ப குறைவு அப்படிங்கிறது என்னுடைய ஒரு எண்ணம். ஏன்னா அவர் வந்து ரொம்ப ஒரு இதை பற்றியெல்லாம் கவலைப்படுற ஆள் அவர் இல்லை. இந்த மாதிரியான அங்கீகாரத்துக்கெல்லாம் அப்பாற்பட்டவர். இருந்தாலும் கூட அவர் என்னவா வேணா இருக்கலாம். பட் ஆனால் அவருடைய கான்ட்ரிபியூஷன் வந்து இந்த தமிழ் சமூகத்தில் என்ன மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்தியிருக்கு, என்ன மாதிரியான விவாதங்களை உண்டு பண்ணியிருக்கு அப்படின்னு அவர் ஒரு 30-35 வருஷம் அவருடைய கான்ட்ரிபியூஷன், அவருடைய எழுத்து ரொம்ப பெருசு. ஆக்சுவலாக அது இன்றைக்கி வரைக்கும் வந்து அவருடைய எழுத்துக்கள் வந்து ஒரு ரெஃபரன்ஸாக இருக்குது. அப்படிப்பட்டவருக்கு வந்து ஒரு புனைவு எழுத்தாளர் வந்து கீராவுக்கு வந்து ஒரு அரசு அஞ்சலி வந்து அரசு வந்து மரியாதை செலுத்துச்சு. அப்புறம் வந்து திமுக சார்பாக நேரில் போய் அஞ்சலி பண்ணாங்க. இது மாதிரி வந்து அரசு சார்பாக அறிக்கையை வெளியிட்டாங்க. அது வந்து ஒரு நான் ஃபிக்ஷன் எழுத்தாளருக்கும் அதை செய்வோம் அப்படிங்கிறதுக்கான ஒரு துவக்கமாக வந்து நிச்சயம் ராஜ்கௌதமன் சாருக்கு வந்து கொடுத்துருக்கணும் அப்படின்றது என்னுடைய கருத்து. அந்த நேரத்தில் அந்த குரலை வந்து பதிவு செய்து கோரிக்கையாக வைத்தது வந்து தாமுசா அமைப்பும் நீலம் பண்பாட்டு மையம் தான் அதை செய்தது. கோரிக்கை வைத்தாங்க. பட் ஆனால் அது நிறைவேறலை. அந்த அடிப்படையில் வந்து அவருடைய பெயரில் வந்து அவருடைய நினைவுகளினுடைய ஒவ்வொரு வருடமும் ஏதோ ஒரு வகையில் நினைவு கூறணும், அல்லது அவர் எந்த அரசியலை நம்பி எந்த ஆய்வுகளை நம்பி அவர் செயல்பட்டாரோ அவங்களை வந்து அங்கீகரித்து அவங்களுக்கு விருதளிக்கணும் அப்படின்னு ஒரு முடிவு செய்யப்பட்டது. அதில் முதல் விருதாக ஒரு மனதாக ராஜ்கௌதமன் அவர்களுடைய ஒட்டுமொத்த குடும்பத்தாரும், அவங்க அம்மா பரிமளம், அவங்களுடைய மகள் நிவேதா, அவங்களுடைய மருமகன் எல்லாரும் கூட்டாக சேர்ந்து தேர்வு செஞ்சது தோழர் வா.கீதா அவர்களைத்தான்.
அவங்க ஒன்றே ஒன்று தான் சொன்னாங்க, உங்கள் செலெக்ஷன் கமிட்டியில் அவங்க லண்டனில் தான் இருக்க போகிறாங்க, நீங்கள் யாரை வேணால் பண்ணிக்கோங்கப்பா, எனக்கு நீங்கள் அடுத்தடுத்த வருஷம் நீங்கள் தொடர்ந்து பண்ணுறீங்க, நீங்கள் பண்ணுங்கள், முதல் விருது வா.கீதாவுக்கு கொடுக்கணும், அது என்னுடைய கண்டிஷன், அடுத்த வருஷத்துலேருந்து நான் உங்கள்கிட்ட எதுவுமே கேட்க மாட்டேன், நீங்கள் பார்த்து பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அந்த அடிப்படையில் வந்து நாங்கள் எங்களுடைய முதல் வேர்ச்சொல் விருது கொடுத்தப்போ எவ்வளவு சந்தோஷப்பட்டோமோ, அவரை வந்து இன்னும் கொண்டாடி இருக்கணும். ஆனாலுமே கூட அந்த வேர்ச்சொல் விருது கொடுத்ததன் மூலயமாக அதிலிருந்து ஒரு 5-6 வருடமாக அவரை வந்து ஏதோ ஒரு வகையில் ஒரு நினைவு கூர்ந்து அவருக்கு ஒரு நன்றியை செலுத்துவது வந்து எந்த அளவுக்கு முக்கியம்னு நினைக்கிறோமோ அதற்கு இணையான ஒரு மகிழ்ச்சியோடும் அதற்கு இணையான ஒரு முக்கியமான விஷயம் நம்ம பண்ணிட்டோம் அப்படின்னு நம்ம நினைக்கிறோன்னா இந்த விருது வந்து தோழர் வா.கீதா அவர்களுக்கு தேர்வு செய்யப்பட்டது தான். இந்த தருணத்தில் இந்த ஒரு குறுகிய காலகட்டத்தில் தேர்வு ஏற்பாடு செய்து நடக்கிற இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிறதுக்காக வந்திருக்கக்கூடிய சிறப்பு அழைப்பாளர்கள் பெருமாள் முருகன் சார் வந்து நேற்று அவருக்கு கேரளாவில் ஒரு நிகழ்ச்சி இருந்தது, அது முடிச்சுட்டு ஃப்ளைட்டில் பிடிச்சிட்டு நான் கண்டிப்பாக வந்துடுறேன். அவரும் அதான் சொன்னார், நான் யாரும் இல்லை பாஸ்கர், வா கீதாவுக்குனா நான் கண்டிப்பாக வரும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சார் வந்து ஒரு 2 நிகழ்ச்சி பேக் டு பேக் கலந்துருக்கிறாரு. அப்புறம் அஃப்கோர்ஸ் வந்து வாகீதாவுக்கு விருது கொடுக்குறப்போ பிரேமாரவதி தோழரை வந்து இல்லாமல் யோசிக்கவே முடியாது நம்மளால். ஸோ கண்டிப்பாக வந்து அவங்க இருக்கணும்னு நாங்கள் விருப்பப்பட்டோம். அவங்களுக்கும் ஒரு வாரமாக ரொம்ப ஒரு கடுமையான ஸ்கெடியூல், உடல் நலம் சரியில்லாமல் அவங்களும் வாகீதாவுக்காக வந்திருக்கிறாங்க. அப்புறம் நம்ம பேராசிரியர் ஸ்டாலின் ராஜாங்கம், அப்புறம் வந்து இந்த ஆதவன் தோழர் வந்து அறக்கட்டளையினுடைய உறுப்பினர். அவருக்கு இந்த ஒரு 3 நாள் அவருக்கு எப்போதுமே வருஷத்தில் ஒரு பிஸியாகவே இருக்கும், எல்லா வாரமும் ஈவெண்ட் இருக்கக்கூடிய ஒரு தோழர் அவர். அவரும் வந்து இந்த ஈவெண்ட்டை மிஸ் பண்ணிடக்கூடாதுன்னு தொடக்கத்திலிருந்தே இதை வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறாரு. இந்த நிகழ்வுக்காக மீண்டும் நீங்கள் வந்திருக்கிற எல்லாருக்கும் நான் ஒரு முறை என்னுடைய நீலம் பண்பாட்டு மையம் சார்பாகவும் அறிஞர் ராஜகௌதமன் அறக்கட்டளை சார்பாகவும் உங்களை நான் என்ன சொல்கிறது வரவேற்கிறேன். அப்புறம் வந்து இந்த நோக்கம் என்ன, இந்த அறக்கட்டளை துவங்கப்பட்டதனுடைய நோக்கம் என்ன அப்படின்றப்போ அவங்க வந்து என்கிட்ட வந்து மேடம் வந்து பரிமள மேடம் வந்து ஒரு ராஜகௌதமன் சார் பேரில் வந்து ஒரு விருது வந்து உருவாக்கணும் அது நீ அப்படின்னு என்கிட்ட வந்து கூப்பிட்டு கேட்டாங்க. அப்போ நான் என்ன சொன்னேன்னா, வருஷம் முழுக்க வந்து நீலம் பண்பாட்டு மையம் தொடர்ந்து நிகழ்வுகள் நடத்திட்டுருக்கு, பல்வேறு விருதுகள் கொடுத்துட்ருக்கு. அதில் ஒரு விருதை வந்து சார் பேரெல்லாம் நாங்களே கொடுத்துட்றோம் மேம் அப்படின்னு தான் நான் துவக்கத்தில் சொன்னேன். இல்லை, எங்கள் ஃபேமிலி சார்பாக நாங்கள் ஒரு கான்ட்ரிபியூட் நாங்கள் பண்ணணும், அது எங்களுடைய நினைவாகவும் இருக்கணும் அப்படின்னு அவங்க சொன்னதனுடைய அடிப்படையில் இந்த அறக்கட்டளை துவங்கப்பட்டிருக்கு. ஒவ்வொரு ஆண்டும் ஆய்வாளர்களுக்கு, இந்த புலத்தில் இயங்குறவர்களுக்கு விருது அளிப்பது அப்படிங்கிறத தாண்டி அவர் பேரில் மாணவர்களுக்கு ஒரு ஃபெலோஷிப் திட்டமும் உருவாக்கியிருக்கோம். அது நாளை அல்லது நாளை மறுநாள் அது அறிவிக்கப்படும். ஒரு ஆண்டுக்கு ஒரு 6லிருந்து 7-8 மாணவர்களுக்கு தேர்வு செய்து அவங்க கொடுக்குற அந்த ப்ராஜெக்டினுடைய சினாப்சிஸை பேஸ் பண்ணி செலக்ட் பண்ணி அந்த விருது, அந்த ஃபெலோஷிப் கொடுக்கப்படும் அப்படின்றது இந்த நேரத்தில் நாங்கள் சொல்லிக்கிறோம். அதற்கடுத்தது வந்து அவருடைய கடைசி காலகட்டத்தில், ராஜகௌதமன் சாரினுடைய கடைசி காலகட்டத்தில் கிட்டத்தட்ட ஒரு நர்ஸ் மாதிரி அவர் கூடவே இருந்து அவருடைய இறப்பு வரை அவர் கூடவே இருந்து ஒரு பயணம் பண்ண சந்துருமாயவன் அவருடைய நூல் இன்னைக்கு வந்து ஒளிரும் சொற்கள் அப்படின்ற ஒரு நூல் வெளியாகுது. அவன் ஒரு 4-5 வருஷமாக எனக்கு பழக்கமான நாள்லேருந்து அவன் ரொம்ப அவன் அடிக்கடிக்க சொல்கிற வார்த்தை வந்து அவன் வேறு எந்த பெண்கள் பற்றி கூட அதிகம் பேசி நான் பார்த்ததில்லை. ஆனால் தொடர்ச்சியாக ராஜகௌதமன் ராஜகௌதமன் தான் சொல்லிகிட்டே இருப்பான் சாதாரணமாக எல்லாரும் பேசுகிறப்போ. அந்த மாதிரி அவன் வந்து அது சார் கடைசி காலகட்டத்தில் ரொம்ப வந்து உருகி அந்த ஹாஸ்பிட்டல்லே போய் தங்கி கூடவே இருந்தான். அவங்க அந்த டைமில் பரிமள மாமா வந்து ரொம்ப நெகிழ்ந்துட்டாங்க. அவன் தொகுத்த அந்த நூல், சாரை பற்றி அவன் தொகுத்த அந்த நூலும் வந்து இந்த மேடையில் வெளியாகிறதுல நீலம் சார்பாகவும் தனிப்பட்ட முறையிலும் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. சந்திரமாயனுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன் நான். அப்புறம் ஜெகன் அண்ணனும் இந்த அறக்கட்டளை ஒரு மிக முக்கியமான ஒரு உறுப்பினர். அவர் இன்னும் ஒரு 2-3 நாள் கழித்து அவருடைய வா புதுப்பட்டி பக்கத்தில் அவர் சாருக்கு வந்து இந்த முதலாம் ஆண்டு நினைவு தினத்தை ஒட்டி அவர் ஒரு நிகழ்ச்சி அங்கே நடத்துகிறாரு. அதனால் அவரால் வர முடியல. இந்த நேரத்தில் அண்ணனுக்கும் ஜெகன் அண்ணனுக்கும் என்னுடைய நன்றி நான் சொல்லிக்கிறேன். அடுத்தது ஈவெண்ட்டுக்கு போகலாம். Thank you so much.